வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அந்த அரசியல் நிகழ்வு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு பார்க்குற அன்றாட அரசியல் நிகழ்வு என்ன அப்படின்னா, நான் வரேன் உங்க விஜய், நான் வரேன், எங்க அண்ணன் விஜய் தான் மீண்டும் களத்துக்கு வந்துருக்காரு, வர போறாரு. ஈரோடு பிரச்சனைக்கு அப்புறம், சாரி, அந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம், அந்த சம்பவத்துக்கு அப்புறம் மீண்டும் விஜய் வந்து களத்துல இறங்க வந்திருக்காப்புல. வேற எங்கேயும் இல்லை, நம்ம வித்தியாசமா எங்க அண்ணன் யோசிச்சிருக்காப்புல. தமிழ்நாடை தவிர்த்து பாண்டிச்சேரியில நாளைக்கு எங்க அண்ணன் காலைல 10:30க்கு வந்து ஒரு ஒரு பொதுக்குழுவும் இல்லை, ஒரு மீட்டிங் மாதிரி வந்து அதில் வந்து உரையாற்ற போறாப்புல. அங்க எப்படின்னா நிறைய கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்காப்புல. அந்த கட்டுப்பாடுகள்ல என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த கரூர் நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் திரும்பவும் எந்த ஒரு பிரச்சனையும் தன்னோட தொண்டர்களுக்கு ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி கரூர்ல நடந்த மாதிரி பாண்டிச்சேரியில திரும்பவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்குள்ள அரசும் அங்குள்ள காவல்துறையும் நிறைய டேர்ம் அண்ட் கண்டிஷன், அதாவது நிறைய ஒரு இதோட இதை தான் நீங்க பண்ணணும், ஒரு நிபந்தனைகளோட அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காப்புல. ரோடு ஷோக்கு பெர்மிஷன் கேட்டிருந்தாப்புல எங்க அண்ணன் விஜய் அவர்கள், நான் வரேன், நான் உங்க விஜய் வரேன் அப்படின்னு ரோட்லயே தான் நான் உங்க வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு அதுக்கு பெர்மிஷன் கேட்டாப்புல. ஆனா அங்க உள்ள காவல்துறை வந்து அங்குள்ள அரசு வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனா ஒரு ஒரு நிபந்தனையோட நீங்க வந்து ஒரு பேசிக்கல, ஒரு அரங்கத்துக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளேயே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாம நீங்க வந்து அந்த கூட்டத்தை நடத்தக்கலாம்னு அந்த புதுச்சேரி அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில அந்த அரசு அனுமதியோட குறைஞ்சது ஒரு 5000 பேர் மட்டும்தான், 5000 பேர் மட்டும்தான் உள்ள வரணும். அவங்களுக்கான ஐடென்டி கார்டு எல்லாமே QR கோடு மூலமா சூப்பரா எந்த ஒரு விபத்து நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஐடியாவில் தவெகவினர் வந்து அதுக்கு வந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு 10:30க்கு கரெக்டாக வந்திருக்காங்களே. அதுல வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் யாருக்குமே அங்கே அலோட்டு கிடையாதாம். அதாவது கிடையாது அப்படின்னா மாநில பொறுப்பாளர்களுக்கு மட்டும்தான், அந்த மாவட்ட செயலாளர்கள், அந்த அணில் குஞ்சுகள், இந்த அணில் குஞ்சுகளுக்கு யாருக்குமே பெர்மிஷன் கிடையாது. மாவட்ட செயலாளருக்கே பெர்மிஷன் கிடையாது. மாநில பதவியில இருக்கவங்க முக்கியமான நபர்களுக்கு மட்டும்தான் அந்த இதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்களாம். தமிழ்நாட்டில இருந்து பக்கத்து மாநிலம், பக்கத்து மாவட்டம் அந்த எந்த கதையுமே இல்லை அப்படிங்கிறத வந்து மிக தெளிவா குறிப்பிட்டிருக்கு. அதற்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. அதுக்கு இந்த தவெகவில இருந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒரு இதையும் அறிக்கை வெளியிட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து அறிக்கை வெளியிட்டிருப்பாங்க. யாரெல்லாம் யாரெல்லாம் வரணும், யார் யாரெல்லாம் வரக்கூடாது, மீண்டும் கரூர் போல ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதால நாங்கள் தெளிவாக இருக்க விட்டு ஒரு அறிக்கையை தெளிவாக அமைச்சிருக்காங்க. சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே. அடுத்து எங்க அண்ணன் விஜய் வந்து நாளைக்கு எவ்வளவு ஃபோர்ஸா, ஏன்னா கரூருக்கு அப்புறம் ஒரு சின்ன கூட்டத்தில் ஒரு இன்னொரு ஃபங்க்ஷன் பண்ணாப்புல, அதுக்கு அடுத்தாப்புல வந்து இந்த ஃபங்க்ஷன் தான் பண்ண போறாப்புல. ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து அவர் வந்து ஈரோட்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ண போறாப்புல. ஏன்னா அண்ணன் sengottayan வந்ததுனால sengottayan நச்சரிச்சுட்டே இருக்காராம். எனக்கு எதிராக வந்து இபிஎஸ் வந்து எங்க ஏரியாவிலேயே வந்து பொதுக்கூட்டத்தை போட்டு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாப்புல, அதனால நானும் என் கெத்தை காட்டணும், என் மாசை காட்டணும், நீங்க ஈரோட்ல வந்து எனக்காக வந்து ஒரு மீட்டிங் ரெடி பண்ணுங்க, என்னோட மாசு என்ன நான் காட்டுறேன் அப்படின்ட்டு விஜயை நச்சரிச்சுட்டே இருக்காராம். அதனால இது முடிஞ்ச உடனே ஈரோடு முடிஞ்ச உடனே ஜனநாயகன் படம் ஷூட்டிங் அந்த ஓப்பனிங் ஷோ நடக்குதான். அதனால தலைவர் ஃபாரின் போறாரு. ஃபாரின்லேயே அப்படியே ஹாப்பி நியூ இயரை கொண்டாடிட்டு அதுக்கு அப்புறம் தான் வராராம். அதனால அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நடக்க போற ஒரு கூட்டம் அப்படின்னால விஜய் ரொம்ப கவனமாக செயல்படுறதாகவும், புஷி இழந்திருக்கான பயங்கர கட்டளைகள் விட்டதாலும், புதுசா வந்திருக்க வாயை வாடகை விடுற நாஞ்சில் சம்பத்து, அப்புறம் எங்க அண்ணன் sengottayan இவங்கெல்லாம் வந்திருக்கனால ஒரு பரபரப்பா இதை ரொம்ப சக்சஸா நடத்தி காட்டணும் அப்படிங்கிறதுல தவெக தீவிர முயற்சி தான். இதுல வந்து வெளிமாநில அணில் குஞ்சுகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை விஜய்னா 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 அந்த கணக்கிற அந்த குரூப்புக்கெல்லாம் எந்த ஒரு பெர்மிஷன் இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிகிற ஒரு நியூஸாக இருக்கு. எல்லாருக்குமே QR கோடு போட்டு ஏற்கனவே எல்லா அதுக்கான அந்த ஐடென்டி கார்டெலாம் விநியோகம் பண்ணிட்டதாக சொல்றாங்க. சரி, ஓகே, இவ்வளோ ஏற்பாடு போடுற எங்க விஜயன் என்ன பேச போறாரு அப்படின்னா நம்ம பின்வர பார்ப்போம், இதை தான் பேசுவாங்க அப்படின்ட்டு அங்குள்ள தகவல் நமக்கு வெளியே வருது. இப்போ இதே இது தமிழ்நாட்டுல எங்க அண்ணன் விஜய் பேசியிருந்தாருன்னா ரெண்டாவது இடம் எங்களுக்கு தான், நாங்க வந்து DMK எதிர்க்கு நாங்க தான் DMK க்கு அடுத்ததாக தான், எங்களுக்கும் DMK தான் நேர் போட்டி அப்படின்னு அண்ணன் பயங்கரமா பேசியிருப்பாங்க. நான் வர்றேன் உங்க விஜய் வாரேன் அப்படின்னு சொல்லிருப்பாப்புல. ஆனா இங்க புதுச்சேரியில வந்து அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டை ஏத்து பேசுவாரான்னு கேள்வி விட்டா கேட்டா அது இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் நம்மளுடைய அண்ணன் விஜய் அவர்களுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கிறதாகவும், அதே மாதிரி நம்ம புஷி ஆனந்துக்கும் புதுச்சேரி முதலமைச்சருக்கும் நல்ல உறவு இருக்கனாலும், அதனாலதான் இந்த கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இடத்த அவங்க செலக்ட் பண்ணிருக்காங்க. நமக்கு அரசால எந்த பிரச்சனையும் இல்லாம நமக்கு தெரிஞ்ச ஒரு தோஸ்தோட வச்சு நம்ம மீண்டும் நம்மளுடைய இமேஜை டெவலப் பண்ணுவோம், ஒரு பிரச்சனை இல்லாம கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புதுச்சேரியை வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணதா கூறப்படுது. அதற்கான காய் நகரத்துக்கு உங்களை ரோட் ஷோ சொன்னாங்க, அதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. ஆனா தற்சமயம் அவங்களுக்கு ஏத்தாப்புல அந்த கூட்டம் அனுமதிக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டமும் ஸ்டேஜ் கூட்டம் கிடையாது. இந்த குறிப்பிட்ட டைம்ல ஒரு அந்த பஸ்ல ஏற்கனவே அந்த பஸ்ல வருவாங்க, பஸ்ல இருந்து மக்கள் கூடி இருப்பாங்க. அதுல இருந்து நல்லா பேசிட்டு ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் பேசிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து இடத்த காலி பண்றதும் மக்கள் சேஃபா வெளியே போறதுதான் அவங்களுடைய ஒரு எய்மா வச்சிருக்காங்க. அதுக்கு தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இவ்வளவு பெர்மிஷன் கொடுத்தாச்சு. அடுத்த கூட்டத்துல என்ன பேச போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச சில தகவல் வந்து கூட்டத்துல வந்து தனி மாநில கோரிக்கையை கண்டிப்பா அவர் வலியுறுத்துவார் அப்படின்னு தான் சொல்றாங்க. தமிழ்நாடு புதுச்சேரிக்கு கண்டிப்பா ஒரு தனி மாநில கோரிக்கை தான் நடத்தும். அதே மாதிரி வளர்ச்சி வேணும், இன்னும் நாங்கள் வளர்ச்சி கொண்டு வருவோம், தனி மாநிலமா கொண்டு வந்து அதுக்கான உதவிகளை பண்ணுவோம், அடுத்து நாங்க தான் ஆட்சி பிடிப்போம், அந்த மாதிரி விஷயங்களை விஜய் பேசுறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. டைரக்டா ரங்கசாமியை அட்டாக் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு சொன்னதுக்கு அதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை, அட்டாக் பண்ண மாட்டாரு. திரும்ப அந்த தமிழ்நாட்டில் நடந்த அந்த ஒரு சில விஷயமே பேசுவாரு. அது வந்து என்ன, அது வந்து ஒரு சதினால் நடந்துச்சு, அந்த கூட்டத்துல எத்தனை பேர் உயிரிழந்ததுக்காக நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன், மன்னிப்பு விடுறேன், இதுக்கப்புறம் என்னுடைய ரசிகர்கள் யாரும் இந்த மாதிரி கூட்டத்தை வந்து சிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த அதுல ஒரு சின்ன பில்டப் போல பண்ணுவாரு. அதுக்கப்புறம் வளர்ச்சி மட்டும்தான் பேசுவாரு. டைரக்டா ரங்கசாமியையோ அங்குள்ள அரசாங்கத்தையோ அவரு அட்டாக் பண்ணி பேச மாட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் bjp யை அட்டாக் பண்ணி பேசுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. சென்ட்ரல் லெவலில் என்டிஏ கூட்டணி இதுலதான் இருக்காரு. ஆனா இருந்தாலும் bjp தனியா அவர் வந்து அட்டாக் பண்ணுவார். ஏன்னா ஒரே ஆள் மட்டும் அட்டாக் பண்ணா வந்து நமக்கு சரிப்பட்டு வராது, அதனால கூட bjp யும் சேர்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி bjp யும் அட்டாக் பண்ணுவார் அப்படிங்கிறதால எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எப்பா அதெல்லாம் கரெக்டு. இங்க எல்லாம் அது இங்க வர்ற அந்த அணில் குஞ்சுகள் உங்க ஆட்களை கொஞ்சம் ஒழுங்கா இருக்கு. ஏன்னா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ போராட்டம் இடத்துல ஒரு போலீஸ்காரோட கையை கடிச்ச வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. கையை கடிச்சதும் அதுக்கு முன்னே அதை எடிட் பண்ணி ஒரு சைக்கமர் அப்படிலாம் போலீஸ்காரரை கடிக்காங்க. அவர் அவருடைய வேலை தான் செய்யாரு. நீங்க எந்த அளவுக்கு தற்கொலைத்தனமா அந்த அணில் குஞ்சுங்களா இருந்தா உங்களுக்கு எங்க போனாலும் பெர்மிஷன் கிடையாது. அதனால இந்த நம்ம புதுச்சேரி மீட்டிங் ஆயிட்டு உங்கள் விஜய் நான் வர்றேன், விஜய் வந்து எப்படி நடத்தி முடித்துவார் அப்படின்ட்டு சொல்லிருக்காப்புல. ஏன்னா டியூட்டில ரொம்ப, அதாவது ஷூட்டிங்ல ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாராம் டைமிங்ல. அதே மாதிரி பர்ஃபெக்ஷனா இருந்துதான் கரூர்ல இந்த சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா காலைல வரேன்னு சொல்லிட்டு நைட்டு வர்றதுனால இவ்வளவு சம்பவத்துக்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்களே. மீண்டும் இதே மாதிரி லேட்டா வராம கரெக்டான டைமுக்கு வந்துட்டு பல உயிர் தடுப்புகளையோ அல்லது பல பிரச்சனைகளையோ தேவையில்லாத பிரச்சனைகளையோ உருவாகாதவன் விஜய் வந்து இந்த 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 கூட்டத்திலேட்டு வந்து மீண்டும் தன்னை வந்து தன்னை தானே தன்னை வந்து ஒரு சில படுத்தி கரெக்டாக சொன்ன டைமுக்கு வந்துட்டாருன்னா, கூட்டம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முடிச்சிட்டாருன்னா அவருக்கான இமேஜ் இமேஜ் அவருக்காக உருவாக்கப்படும். ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு அவர் வீட்டுல இருந்து கிளம்புறாரு இல்லையா, இந்த வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புறாரு, எதுல வாராரு அப்படிங்கிறத ரொம்ப சஸ்பென்ஸாகவும் ரொம்ப சீக்கிரட்டாகவும் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா எந்த டைம்ல வாராரு, எந்த டைம்ல போறாரு. ஏன்னா வந்து பாண்டிச்சேரிக்கு ஃபிளைட்லாம் போக முடியாது, அந்த ரோடு சாலை மார்க்கமாக தான் போகணும். அதனால இந்த டைம்ல வாராரு அப்படின்னா அவங்க பின்னாடி வண்டிகளோ நிறைய ரசிகர்களுக்கோ அணில் குஞ்சுகளோ நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பை ரோடு வழியாக தான் மாறாரு. ஆனா எந்த நேரம் வந்து எங்க இருந்து ஒரு ரகசியமான இடத்துல இருந்து அந்த வண்டியில இருந்து ஏறி வாரதோ எந்த அந்த வண்டி பஸ்ல ஏறி எப்படி வருவாங்க, ரொம்ப ரகசியம் காக்கப்படுது. ஓகே மக்களே, நாளைய நிகழ்வை அந்த அரசியல் நிகழ்வை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அந்த பெல் ஐக்கானையும் தட்டி வச்சிருங்க. அப்பதான் நம்ம வீடியோ போடும்போது உங்களுக்கு அதற்கான வீடியோக்கள் உடனே உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ பற்றின நம்ம பண்ற இந்த வீடியோ பற்றி நமக்கான கமெண்ட்ஸ்ல தெரியுங்க. அது நமக்கு ஒரு ஊக்கம் ஆக்கம் கொடுக்கும். மீண்டும் அடுத்து ஒரு அற்புதமான அரசியல் நிகழ்வு நிகழ்ச்சியில உங்களை அடுத்து சந்திக்கிறேன். நன்றி. மீண்டும் வருவோம், சந்திப்போம். நன்றி.